ஒரு வெங்காயமும் தக்காளியும் ஒரு பருப்பும் சேரும்போது அது நம்முடைய ஜீரணத்திற்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் எவ்வாறு உதவி செய்கிறது? வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் சார்ந்த சத்துக்கள் எவ்வாறு நோய் கிருமிகளை அழிக்க உதவுகிறது அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டது பார்க்கணும். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவாக நாம் சாப்பிடுகின்ற பொருட்கள் அனைத்துமே இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை மறந்த சமூகமாக நாம் மாறிவிட்டோம். ஏன் உணவுல மிளகு சேர்க்கிறோம்? ஏன் உணவுல ஜீரகம் சேர்க்கிறோம்? தக்காளியுடைய மருத்துவ குணங்கள் என்ன? வெங்காயத்துடைய மருத்துவ குணங்கள் என்ன? ஒரு வெங்காயமும் தக்காளியும் ஒரு பருப்பும் சேரும்போது அது நம்முடைய ஜீரணத்திற்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் எவ்வாறு உதவி செய்கிறது? வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் சார்ந்த சத்துக்கள் எவ்வாறு நோய் கிருமிகளை அழிக்க உதவுகிறது அப்படிங்கிறத நம் முன்னோர்கள் அலசி ஆராய்ந்து இந்த பொருட்களை உணவில் சேர்த்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் வைத்திருந்ததால தான் நம்முடைய முன்னோர்களுக்கு ஏற்பட்ட ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நமக்கு இல்லாமல் போய்விட்டதை பார்க்க. எண்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு பாட்டியார் நின்று நடந்து செய்கின்ற வேலையை இன்னைக்கு அறுபது வயது இருக்கக்கூடிய ஒரு அம்மாவால் செய்ய முடியுதானா கேள்விக்குறியாகுது. அறுபது வயது இருக்கக்கூடிய ஒரு அம்மாவால் செய்கின்ற அந்த வேலையை முப்பது வயது இருக்கக்கூடிய அவர்களுடைய மகளால் செய்ய முடியுதுன்னா அதுவும் கேள்விக்குறியாகிறது. காரணம் என்ன? உணவை ஒரு மருந்தாக பார்க்கின்ற ஒரு வழக்கமற்று உணவை ஒரு போகப் பொருளாக, ஒரு சுவை கொடுக்கின்ற ஒரு விஷயமாக மட்டும் பார்க்கின்ற அளவுக்கு நம்முடைய கலாச்சாரமும் நம்முடைய மனதும் நம்முடைய விழிப்புணர்வும் சீர்கெட்டு போயிருப்பது தான் இன்றைக்கு நம் வாழ்க்கையில் சந்திக்கின்ற முதல் சிரமம். இந்த சிரமத்தை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உணவாக நாம் பயன்படுத்துகின்ற பொருட்களுடைய நிறைய பயன்கள் இருந்தாலும் குறுகிய வகையில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, நாம் அனைவருமே சாப்பிடக்கூடிய அளவுக்கு, ஏன் இதை சாப்பிட்டால் எனக்கு நல்லது கிடைக்கிறதுங்கிற அந்த புரிதலோடு இருக்க வேண்டும்ங்கிற ஒரு சிறு முயற்சியை நம்முடைய மருத்துவமனையோட சார்பில் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இன்னைக்கு சோம்பு அப்படிங்கிறத பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த சோம்பை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக அதுக்கு சமையலுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் கிடையாது. மிக குறைந்த அளவு மட்டும்தான் நம்ம உணவாக அல்லது உணவுப் பொருட்களோடு பயன்படுத்துவோம். ஆனால் குறைந்த அளவு பயன்படுத்தினாலும் கூட மிகுந்த அளவு நமக்கு ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய முக்கியமான மூலக்கூறுகள்ல சோம்பு ஒன்றாக இருக்கிறத பார்க்கணும். சோம்புக்கு நூற்றுக்கணக்கான பயன்கள் இருந்தாலும் கூட ஒரு பத்து பயன்களை பற்றி மட்டும் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என்ன மாதிரி பயன்கள்? முதலாவது, செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு அழகான சக்தி சோம்புக்கு உண்டு. சோம்புக்கு பெருஞ்சீரகம் அப்படின்ற ஒரு பேரே உண்டு. ஜீரண மண்டலத்தை சீராக்குவதால் தான் அதற்கு ஜீரகம்னு பேரு. சீர் அகம் ஜீரகம். அதே போல பெரும் ஜீரகம் சீரகத்தை விட மிக வேகமாக உடல்ல இருக்கக்கூடிய செரிமானத்தை தூண்டக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறதுனால தான் அதற்கு பெரும் சீரகம் அப்படிங்கிறது பேரு. வெறும் உருவத்திற்காக மட்டுமல்ல, குணத்திற்காகவும் தான். சிறிதளவு உணவு உண்ட பிறகு நீங்க அந்த அசைவ ஹோட்டல்கள்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த சோம்பு அல்லது சோம்பு மேல இனிப்பு சேர்ந்த சோம்பை வந்து எல்லா கடைகள்லையும் உங்களுக்கு வெளியில வச்சிருக்கிறத பார்க்க முடியும். சாப்பிடுகின்ற உணவு எளிதில் ஜீரணமாக முடியாத ஒரு உணவாக இருக்கும்போது இந்த சீரகத்தை வாயிலிட்டு மென்று நம்ம சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் ஜீரண மண்டலம் பலப்படுறதை நம்ம பார்க்க முடியும். இது ஜீரணத்திற்கான மிகப்பெரிய ஒரு தூண்டுகோல் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இரண்டாவது, கொழுப்பை கரைக்கக்கூடிய சத்து சோம்புக்கு உண்டு. நான் என்னோட நிகழ்ச்சியில நிறைய முறை பகிர்ந்து செஞ்சிருக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் வந்து எக்ஸசைஸ் பண்றேன், டயட் பண்றேன், yoga பண்றேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், என்னோட உடம்பு எடை குறையல. உடம்பு எடை குறைஞ்சா கூட என்னோட உடம்பு எடவும் மாசத்துக்கு அரை கிலோ முக்கால் கிலோ குறையுது சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். நிறைய பேர் சொல்றதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கு இந்த சீரகத்தை, பெருஞ்சீரகத்தை நாம் பயன்படுத்தும் போது சோம்பை நாம் ஒரு முந்நூறு மில்லி தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஹண்ட்ரட் எம்எல்லாக ஃபில்டர் பண்ணி அதை நம்ம குடிக்கும்போது மிக வேகமாக நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் குறையிறத ஆக்சலரேட் பண்ணக்கூடிய ஒரு கேட்டலிஸ்டாக அது செயல்படுறதை நம்ம பார்க்க முடியும். ஸோ யாருக்கெல்லாம் உடம்பு எடை வேகமாக குறையணும், ஒரு கிளாஸ் சோம்பு தண்ணி டெய்லி குடிங்க. மூன்று, இன்றைக்கு மலச்சிக்கலை நீக்கக்கூடிய அழகான ஒரு அருமருந்து சோம்பு தான். இன்றைக்கு நான் கடுக்கா சாப்பிட்றேன், நான் வந்து நிலவாகை சாப்பிட்றேன், நான் வந்து மலமிளக்கிகளை சாப்பிட்டால் தான் எனக்கு மலம் போகுது, ஆனால் மலமிளக்கிகளை சாப்பிட்டுத்தான் மலம் போக வேண்டி இருக்கேங்கிற ஒரு மன உளைச்சல் எனக்கு ரொம்ப பாதிப்பை உண்டாக்குது. இயற்கையாக நான் ஏதாவது பண்ண முடியுமா? காலை உணவுக்கு பின்பு அல்லது இரவு உணவுக்கு பின்பு ஒரு கிளாஸ் சூடாக சோம்பு தண்ணியை குடிங்களேன். ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே வயத்துல ஒரு அழுத்தம் உருவாகி கேஸ் வெளியில போற மாதிரி உள்ள இருக்கக்கூடிய எல்லா கழிவும் காலையில் எழுந்த உடனே ஃப்ரீயாக உடம்பை விட்டு வெளியில போறதை நம்ம பார்க்க முடியும். இது ரொம்ப பெரிய அளவில் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். மலமிளக்கி அல்லாமல் தினசரி மலம் கழிப்பதற்கு சோம்பு நீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து. நான்கு, இன்றைக்கு நீரிழிவு நோயாளிகளுக்கு சோம்பு ஒரு பெரிய மருந்து. ஏன்? ஏன்னா உடல் செரிமானத்திற்கு சுரக்கின்ற அமிலங்களை தூண்டக்கூடிய சக்தி சோம்புக்கு உண்டு.
சர்க்கரை நோயின் என்றது என்ன? சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறி உடலில் சேர்க்கின்ற நிகழ்வில் ஏற்படுகின்ற ஒரு மாற்றம் தான் சர்க்கரை நோய். அப்ப உணவு அமிலங்கள் உடல் அமிலங்களாக மாறுவதில் இந்த முதல் ஸ்டேஜ் ஆஃப் டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணணும்னா ஈரல் சுரக்கக்கூடிய, பித்தப்பை சுரக்கக்கூடிய, கணையம் சுரக்கக்கூடிய அமிலங்கள் சீராக இருந்தால் தானே அது நடக்கும். இந்த சீரான அமிலச்சுரப்பை அதிகப்படுத்துவதற்கு, சீராக இந்த செரிமான மண்டலம் சீராக வேலை செய்வதற்கு இந்த சோம்பு நீர் மிகப்பெரிய மருந்து. இதை நீங்க குடிச்சீங்கன்னா போதும், ரொம்ப அழகா இந்த ப்ராசஸ் வந்து மாறுறதை நம்ம பார்க்க முடியும். ஐந்தாவது ரொம்ப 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 முக்கியமானது, இன்றைக்கு உடல் சுறுசுறுப்புக்கு சோம்பு ரொம்ப அவசியம். நம்மள நிறைய பேர் காஃபி குடிக்கிறோம், டீ குடிக்கிறோம், உற்சாக பானங்கள் குடிக்கிறோம். இருந்தாலும் ஒரு பதினோரு மணி ஆகும்போது காலையில ஒரு சோர்வு. சாப்பிட்டு வந்து உட்கார்ந்தோம்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஏதோ வந்து ஒரு பானையை ஒரு சோறை விழுங்கிட்டு ஒரு பாறாங்கல்ல விழுங்கிட்டு உட்கார்ந்தா மாதிரி வயிற்றுல ஒரு கணம் சோர்வு, சுறுசுறுப்பே இல்லை. நிறைய இளைஞர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, சார் நான் காலை உணவு சாப்பிட்றதில்ல, மதிய உணவு சாப்பிட்றதில்ல, சாப்பிட்டா எனக்கு ஆஃபீஸ் போனால் தூக்கம் வருது சார், நான் அதுக்காகவே சாப்பிட்றதே கிடையாது சார். ஆனால் நான் சாப்பிடாம இருந்தேன்னா நாள் ஃபுல்லாக ஆக்டிவாக இருக்கேன், சாப்பிட்டேன்னா என்னால் வேலை பார்க்க முடியல. சோம்பு நீர் இதற்கு மிகப்பெரிய மருந்து. செரிமானத்தையும் தூண்டும், உடல் சோர்வையும் குறைக்கும். ஐந்து, சோம்பு நீர் செரிமானத்திற்கு ரொம்ப நல்லது, உடல் சோர்வை குறைப்பதற்கு ரொம்ப நல்லது. ஆறாவது, இன்றைக்கு இதய நோய்களை தடுக்க இதயத்திற்கு தேவையான இரத்த ஓட்ட விகிதங்கள்ல ஏற்படுகின்ற மாறுபாடுகளை மாற்றுவதற்கு சோம்பு நீர் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மள நிறைய பேர் இன்றைக்கு பார்க்குறோம், ஒரு முப்பது நாற்பது வயசாகும்போது இரத்த குழாயில அடைப்பு இருக்கு, இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள் அடைப்பு இருக்கு, வால்வுகளுடைய செயல்பாடு குறைவா இருக்கு, ரத்த அழுத்தம் ரொம்ப மோசமா இருக்கு சார். இதெல்லாம் மாத்துறதுக்கு இந்த சோம்பு நீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஏழாவது, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள்ல ஏற்படுகின்ற மாற்றங்கள், குறிப்பாக வெரிகோசீல் சார்ந்த மாற்றங்கள், ஹைட்ரோசீல் சொல்லக்கூடிய விரைவீக்கம் சார்ந்த மாற்றங்கள், கருமுட்டை பை நீர்க்கட்டிகள்ல ஏற்படுகின்ற மாற்றங்கள் வரை மாறுவதற்கு இது ரொம்ப பெரிய மருந்துன்னு சொல்லலாம். எட்டாவது, இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே ஏற்படுகின்ற மோசமான ஒரு சிரமம் என்ன? மேல் அப்சர்ப்ஷன் சிண்ட்ரோம். அதாவது சாப்பிடுகின்ற உணவு உடல் அமிலங்களாக மாறினாலும் உடல் அதை கிரகிக்க முடியாமல் கழிவாக வெளியேறக்கூடிய நிகழ்வை மாற்றி உடலுடைய சுறுசுறுப்பை அதிகப்படுத்துகின்ற மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்பது, இன்றைக்கு பெண்களுக்கு ஏற்படுகின்ற சூதக வாயுன்னு சொல்லக்கூடிய கருப்பை மண்டலம் சார்ந்த அந்த வலிகளை குறைப்பதற்கு இந்த சோம்பு நீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு கூட கிராமங்கள்ல பெண் குழந்தைகள் மாதவிலக்கு நேரங்கள்ல மிகப்பெரிய அளவுல இந்த வலிகளால் அவதிப்படும் போது இந்த சோம்பு நீரை நம்ம கொடுக்கும்போது ஒரு ஐந்து நிமிடத்தில் அந்த வாயு கலைக்கப்பட்டு விடும்போது உடனே வலி குறைந்து நார்மல் ஆகிறத பார்க்கலாம். இரவு நேரங்களில் ஏற்படுகின்ற வலிகள், மாதவிலக்கு ஆரம்பித்த முதல் இரண்டு நாட்கள்ல நகரக்கூட முடியாமல் ஏற்படுகின்ற வயிறு வலிகளை கூட நீக்குவதற்கு அது மிகச்சிறந்த மருந்து. பத்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முடக்குவாத வலிகளையும் வீக்கங்களையும், குறிப்பாக பாதங்கள்ல ஏற்படுகின்ற வீக்கங்களை நீக்குவதற்கு சோம்பு நீர் மிகச்சிறந்த மருந்து. முடக்குவாதத்திற்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சை எதாக இருந்தாலும் முந்நூறு மில்லி தண்ணீர்ல ஒரு கரண்டி சோம்பு போட்டு கொதிக்க வச்சு நூறு மில்லியா குறைச்சு காலை பதினோரு மணிக்கு ஒரு கிளாஸ் டீ குடிக்கிற மாதிரி சூடா குடிங்களேன். ஒரு மண்டலம் செய்து பாருங்களேன். முடக்குவாத நோயாளிகள் அனைவருக்குமே கணுக்கால் மூட்டுகளும் பாதங்கள்ல இருக்கக்கூடிய இடங்கள்லையும் கடுமையான வீக்கம் ஏற்படும். மாலை ஆக ஆக அந்த வீக்கமே பாறை போல இறுகி கல்லை காலை தூக்கி வைத்து நடக்கும்போது கால்கள்ல ஏதோ கல்லை கட்டி வைத்து தூக்கி வைத்து நடப்பது போல ஒரு பாரம் இருக்கும். அந்த பாரத்தை குறைக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பத்து விதமான பயன்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு சோம்புடைய பயன்களை பற்றி பேசணும்னா காலை முதல் இரவு வரை நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். உணவுல மூன்று விதமாக நம்ம சோம்பை சேர்க்கலாம். முதலாவது மிளகாய் தூள். நம்ம சமையலுக்கு அரைக்கும் போது அதிலேயே ஒரு கிலோ மிளகாய்க்கு ஐம்பது கிராம் அல்லது நூறு கிராம் சோம்பு போட்டு அரைச்சி நம்ம சமையலோடு சேர்த்து சாப்பிடலாம். அல்லது நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய சமையல்ல எப்படி ஜீரகத்தையும் கடுகையும் மஞ்சளையும் சேர்க்கிறோமோ அதே போல நேரடியாக சோம்பை நம்ம உணவுல போட்டு தாளித்து சாப்பிடலாம். இது ரெண்டுமே கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? மூன்றாவது, தினசரி அல்லது வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் முந்நூறு மில்லி தண்ணீர்ல ஒரு கரண்டி சோம்பை இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மட்டும் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு ஒரு டீ போல சாப்பிடுங்க. இதுவும் நேரடியாக உடல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அருமருந்தாக இருக்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பயன் இருக்கக்கூடிய உணவுகள் என்னங்கிறத நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லி புரிய வைத்து, ஜீரகத்துடைய பயன், பூண்டுடைய பயன், வெங்காயத்துடைய பயன்கள் போலவே இந்த சோம்புடைய பயனையும் சோம்பு நீரை மூலிகை தீநீராக வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ சாப்பிடுகின்ற பழக்கம் எவ்வாறு உடல் கழிவுகளையும் இரத்த சுத்தி செய்து உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியில் அனுப்புகிறது அப்படிங்கிறதையும் புரிய வைத்து இதை ஒரு மருந்தாக அல்ல மூலிகை தேநீராக நாம் பயன்படுத்தி வந்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruji. நன்றி, வணக்கம்.